அன்பான உறவுகளை, ஏன் எங்களுக்கு இந்த Detox என்பது மிக மிக அத்தியாவசியமானதாக தேவைப்படுகின்றது, இதற்கு நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்வோம். நோய் வராமல் இருப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக நாங்கள் இருக்க வேண்டுமாயின் கட்டாயம் இந்த Detox என்பது சீராக நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்க வேண்டும். Detox எங்கள் உடலுக்கு தேவைப்படுவதை காட்டும் 10 அறிகுறிகளை நாங்கள் தெரிந்து கொள்வோம். முதலாவது, அளவுக்கு அதிகமான மப்புத்தன்மை காணப்படுதல், அதாவது ஃபேட்டிக் சிண்ட்ரோம் என்று கூறுகின்றோம். அடுத்ததாக அதிக சோர்வு. மூன்றாவதாக அளவுக்கு அதிகமான கிரேவிங்கள் காணப்படும். எதையாவது இனிப்பு வகைகளை நாங்கள் அளவுக்கு அதிகமாக உண்ணுதல், தேவையற்ற கிரேவிங்கள் தொடர்ந்து இருந்த வண்ணமே இருத்தல். அடுத்தது வாய் துர்நாற்றம் வீசுதல், அதே போல் ஸ்வெட்டிங் கூட மணக்கும், வியர்க்கையும் மணக்க ஆரம்பித்துவிடும். சமிபாட்டில் தொல்லை ஏற்படுதல், அதாவது டைஜஷனில் ப்ராப்ளம் ஏற்படும். அதேபோல் மலம் கழிப்பதில் கூட பயங்கரமான சிக்கல்கள் ஏற்படலாம். நித்திரையின்மை, தலையிடி, தொடர்ந்து தலையிடி வந்து வந்து போய் கொண்டிருந்த வண்ணமே இருக்கும். தோல் வியாதிகள், எக்ஸிமா, சொரைசிஸ் போன்ற பல விதமான தோல் வியாதிகள் வந்து வந்து போய்கொண்டே இருக்கும். அதே போல் ஏ ஃபீவர், தைராய்டு, ஃபேட்டி லிவர், மற்றது ஆர்த்தரைட்டிஸ், டயபெட்டிஸ், மூட்டு வியாதிகள், மூட்டு வீக்கங்கள் போன்றவை அடிக்கடி வந்து சென்றால் கூட எங்களது உடலுக்கு Detox தேவைப்படும் என்று ஒரு மெசேஜ் கூறிக்கொண்டே இருக்கும். அதே போல் அடிக்கடி எங்களுக்கு காய்ச்சல் வந்து சென்றால் கூட, அடிக்கடி எங்களுக்கு தடுமன் காய்ச்சல் வந்து சென்றால் கூட டெஃபினெட்லியாக எங்கள் உடலுக்கு Detox தேவைப்படுகின்றது என்ற ஒரு மெசேஜ் என் உடலால் கூறப்படுகின்றது. உடலில் 5 வகையான நச்சுக்கள் காணப்படுகின்றன, அதாவது டாக்ஸின்கள் காணப்படுகின்றன. அவை என்ன என்றால், முதலாவது எமோஷனல் டாக்ஸின் என்று கூறுகின்றோம். பலவிதமான மன வருத்தங்கள், மன தாக்கங்கள், ட்ரோமாஸ் என்று கூறுகின்றோம். இவை கவலைகள், ஆழ்ந்த கவலைகள் எங்களுக்கு எமோஷனல் டாக்ஸின்களை உருவாக்கின்றன. அடுத்ததாக என்வாயர்மெண்டல் டாக்ஸின்கள் காணப்படுகின்றன. இவைதான் நாம் பருகும் நீர், அதாவது வாட்டரில் காணப்படும் டாக்ஸின்கள், காற்று, மற்றது இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன், வாகனங்களில் இருந்து வரும் கழிவுகள், இவையெல்லாம் எங்களுக்கு என்வாயர்மெண்டல் டாக்ஸின்ஸாக கருதப்படுகின்றது. அடுத்ததாக இன்டெஸ்டினல் மைக்ரோபயோம்ஸ் என்று கூறுகின்றோம். வயிற்றில் காணப்படும், எங்களது கட்டில் காணப்படும் அளவுக்கு அதிகமான கேண்டிடா மற்றது டூ மச் ஈஸ்ட் பாக்டீரியாக்கள் ஓவர் குரோத்தாலும் இதே விதமான டாக்ஸின்கள் ஏற்படுகின்றன. லைஃப் ஸ்டைல் டாக்ஸின்கள் என்று கூறுகின்றோம். நாங்கள் உணவில் காணப்படும் பலவிதமான நச்சு வகைகள், கலரிங் வகைகள், மற்றது இந்த உணவுகளுக்கு பாவிக்கப்படும் பெப்டிசைட்ஸ், மற்ற பலவிதமான நச்சுக்கள் சேர்ந்தவை அவைகள் காணப்படுகின்றன. அதே மாதிரி கிளீனிங் ப்ராடக்ட்ஸ், ஆல்கஹால், ஸ்மோக்கிங், சிகரெட்களில் காணப்படுபவை, மற்றது கஃபீன் ட்ரிங்க்ஸ், இதுகளிலும் அளவுக்கு அதிகமான நச்சுகள் காணப்படுகின்றன. ப்ரோசஸ் ஃபுட்டுகள், மற்றது இனிப்பு கலந்த சுகர் ஃபுட், இதிலும் அளவுக்கு அதிகமான லைஃப் ஸ்டைல் டாக்ஸின்கள் காணப்படுகின்றன. அதை தவிர மெட்டபாலிக் டாக்ஸின்ஸ் என்று கூறுகின்றோம். இதுவும் உடம்பால் கழிவுகளை ஒழுங்காக வெளியேற்ற முடியாத நிலையில் தங்க வைக்கப்படும் பட்சத்தில் இதே மாதிரியான டாக்ஸின்கள் ஏற்படுகின்றன. இவ்வளவு டாக்ஸின்கள் காணப்படும் பட்சத்தில் இதை நாங்கள் எவ்வாறு உடலிலிருந்து இலகுவாக வெளியேற்றி இந்த டாக்ஸின்களை சீராக்கலாம் என்பதை நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்வோம். ரெகுலர் எக்ஸசைஸ், தினமும் ஆரோக்கியமான எக்ஸசைஸை நாங்கள் விடாமல் செய்ய வேண்டும். நடத்தல் கூட ஒரு விதமான எக்ஸசைஸ் தான், தொடர்ந்து விடாமல் நாங்கள் செய்வோம். அடுத்ததாக மேனேஜ் சால்ட் இன்டேக் என்று கூறுகின்றோம். ஆரோக்கியமான கல் உப்பை நாங்கள் அளவாக உபயோகிப்போம். மூன்றாவதாக ப்ரீபயோட்டிக்ஸ் அதிகம் உள்ள உணவுகளை நாங்கள் உட்கொள்வோம். வெங்காயம், கார்லிக், அதே போல் அஸ்பரகஸ், ஊறுகாய், தயிர், இவை அனைத்தும் ப்ரீபயோட்டிக்ஸ் எங்கள் உடம்பில் டாக்ஸின்ஸை வெளியேற்ற மிகவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதானவை. அடுத்ததாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமான உணவுகளை நாங்கள் உட்கொள்ள வேண்டும். இதுதான் பெரிஸ் வகைகள். அதில் முக்கியமாக ப்ளூபெரிஸ் மிக மிக முக்கியமானது. அத்தோடு நல்ல ஆரோக்கியமான நட்ஸ்கள், லோக்கலில் கிடைக்கும் கலர்ஃபுல்லான காய்கறிகளை நாங்கள் உட்பது மிக மிக சிறந்தது. நல்ல ஸ்பைசஸ், நல்ல லோக்கலில் கிடைக்கும் நல்ல ஸ்பைசஸ் அல்லது நாங்கள் மிளகாய்த்தூள் போன்றவற்றை பாவித்து எங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மைகளை நாங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. அதே போல் இலகுவில் டக்கென்று நாங்கள் ஹீட் பண்ணி உண்ணும் உணவுகளையும் நாங்கள் தவிர்ப்பதுதான் டீடாக்ஸை நாங்கள் சீராக நடக்க உதவி புரியக்கூடியதாக இருக்கும். இனிப்பு வகைகளை, கேண்டீஸ் வகைகளை நன்றாக நாங்கள் முற்றாக நாங்கள் நிப்பாட்டுவது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்ததாக இருக்கும். தினமும் 1.5 முதல் 2 லிட்டர் வரை வயதுக்கேற்றவாறு உங்கள் உடல் எடைக்கு ஏற்றவாறு நீங்கள் சுத்தமான நீரை பருகுவது சிறந்ததாக இருக்கும். இரவு நித்திரைக்கு கட்டாயம் டைமுக்கு செல்லவும். எக்காரணம் கொண்டும் லேட் பண்ணாமல் குறைந்தது 9:30 10 மணிக்கு படுத்து நீங்கள் 6 மணிக்கு எழும்பும். இரவு நித்திரைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கவும். என்னால் இது எங்கள் டீடாக்ஸுக்கு மிக மிக எளிதாக டீடாக்ஸ் நடைபெறுவதற்கு உதவி புரியும். அடுத்ததாக ஆல்கஹால், சிகரெட் பாவனைகளை நன்றாக நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்வது சிறந்தது. கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் பாவிக்கும் பட்சத்தில் நல்ல கெமிக்கல் இல்லாத நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்களை நாங்கள் பாவித்துக் கொள்வது நல்லது. அதே போல் எங்கள் உடலுக்கு நாங்கள் கிரீம் வகைகள் எதுவும் பூசும் பட்சத்தில் பாரஃபின் அற்ற நேச்சுரல் கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்களை தேர்ந்தெடுப்பது சிறந்ததாக இருக்கும். அதே போல் பெர்ஃப்யூம் வகைகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் கூட அலுமினியம் குறைந்த பெர்ஃப்யூம்களை தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. பத்தாவதாக, அது கடைசியாக, சல்ஃபர் அதிகம் உள்ள உணவுகளை நாங்கள் உட்கொள்வோம். அதாவது பூண்டு, வெங்காயம், புரோக்கோலி போன்றவற்றை உட்கொள்வோம். அதே போல் குளூத்தமைன் அதிகம் உள்ள போன் சூப் வகைகள், அதே போல்